ஆத்ம நமஸ்காரம். அஹ், பிப்ரவரி மாத வரவு செலவு கணக்கு படித்ததை தொடர்ந்து இந்த ஐம்பெரும் விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு பொருள் உதவி செய்த வித்தியார்த்திகள், நண்பர்கள் பெயரை இப்பொழுது படிக்கின்றேன். அவர்களுக்கு திருவண்ணாமலை சித்தவித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுகுமார் புது மல்லவாடி அவர்கள் ஐம்பெரும் விழாவிற்கான அழைப்பிதழை தயார் செய்து கொடுத்தார். அவருக்கு நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலையரசன் சென்னை அவர்கள் ஐம்பெரும் விழாவிற்கு பஞ்சாமிர்தம் தயார் செய்வதற்காக இருபத்தைந்து கிலோ தேன் வாங்கி கொடுத்தார். அவருடைய இந்த அரிய செயலையும் மனமார்ந்து பாராட்டுகின்றோம். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று சேகர் ஆரணி, மதுசூதனன் வேலூர், பத்மநாபன் மேட்டுப்பாளையம், இசக்கி ராஜபாளையம் இவர்கள் நால்வரும் சேர்ந்து இரண்டாயிரம் ஜாங்கிரி அவர்கள் சார்பாக தயார் செய்து நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கு அடுத்தபடியாக ராமச்சந்திரன் ஸ்ரீ வாரி ப்ரொமோட்டர்ஸ் காட்டுப்பாக்கம் அவர்கள் அன்று ஐம்பெரும் விழாவை முன்னிட்டு ஐந்து மூட்டை அரிசி வாங்கி அளித்திருக்கின்றார். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று N Ramesh Porur R N K hydraulics அவர்கள் பஞ்சாமிர்தம் தயார் செய்வதற்காக திராட்சை வாங்கிய வகையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெருமானமுள்ள திராட்சை பழத்தை வாங்கி வழங்கினார். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ஈரோடை சேர்ந்த நமது பிரம்மஸ்ரீ செல்வராஜ் ஐயா அவர்களும் அவர்களுடைய துணைவியார் பிரம்மஸ்ரீ பூங்கொடி செல்வராஜ் அவர்களும் நம்ம ஐம்பெரும் விழாவில் வஸ்திர தானம் வழங்குவதற்காக தேவையான அனைத்து வஸ்திரங்களையும் வேட்டி, துண்டு, புடவை, வித்தியார்த்திகளுக்கான உடை அனைத்தையும் அங்கிருந்து வா தங்களுடைய நேரம் கருதாமல் உழைத்து வாங்கி நம்ம திருவண்ணாமலைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த உழைப்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தனை நல்ல காரியங்களை செய்த மேற் சொன்ன அனைத்து வித்தியார்த்திகளுக்கும் நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை திருவண்ணாமலை சித்தவித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை மனமுவந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆத்ம நமஸ்காரம். இந்த இந்த பொருள் உதவி செய்த நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ஐயாவின் திரு அருளாலும் திருவருளாலும் பல்லாண்டு நல வளமோடு நலமோடு வாழ வாழ்த்துகிறேன்.